ஒரு நாள் முயலும் ஆமையும் சந்தித்தார்கள். முயல் பெருமையாகச் சொன்னது, நான் உலகத்திலேயே வேகமாக ஓடக்கூடியவன். உன்னை மாதிரி மெதுவாக நடக்கும் ஜீவன்கள் என்னை ஏது போல நினைக்கிறீங்க? ஆமை அமைதியாகச் சிரித்தது. வேகம் இருந்தாலே போதுமா? பொறுமையும் நிலைத்த முயற்சியும் முக்கியம். நம் இருவருக்கும் ஓட்டப் போட்டி போட்டாலா? முயல் சிரித்தது. ஓ, நீ என்னோட போட்டி? சரி, நாளை காலை பெரிய மரத்துக் கீழ் துவக்கம். அந்த குன்றுக்குப் பக்கத்தில் இருக்கும் ஆற்றுதான் முடிவு. அடுத்த நாள் போட்டி துவங்கியது. முயல் ஒன்றே செக்கென்று ஓடினது. ஆமை மெதுவாகவே நகர்ந்தது. முயல் நடுவே ஓடிக்கொண்டே நினைத்தது, இவ்வளவு மெதுவா வர்றா, நான் சற்று தூங்கிக்கிட்டேன், அப்புறம் ஓடிக்கொண்டு ஃபினிஷ் லைனுக்கு போயிடுறேன். அது ஒரு மரத்தடியில் தூங்கிவிட்டது. ஆனால் ஆமை தன் வேகத்தில் மெதுவாக, ஆனால் உறுதியுடன் நடந்தது, நடந்தது, நடந்தது. முயல் எழுந்து ஓடி வந்தபோது ஆமை ஏற்கனவே அந்த ஆற்றைத் தாண்டி முடிவிற்குச் சென்றுவிட்டது. கதை நீதி: பொறுமையும் தொடர்ச்சியான முயற்சியும் வெற்றிக்கு வழிகாட்டும். வேகம் மட்டும்தான் எல்லாம் அல்ல.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.